மூன்றாவது முறையாக இந்திய நாட்டின் பாரத பிரதமர் மோடி பதவியேற்ற நிலையில் கடலூர் மாவட்டம் வேப்பூர் பாஜக நல்லூர் வடக்கு ஒன்றிய தலைவர் கந்தன் தலைமையில் கட்சியின் பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். அப்பொழுது பொதுமக்கள் கூடும் இடத்தில் பெரிய வெடிகள் வெடிக்க வேண்டாம் என்று வேப்பூர் காவல்துறை அறிவுறுத்தியும் அதை மீறி பொதுமக்கள் கூடியிருக்கும் இடத்திற்கு பெரிய வெடிகள் வெடித்ததால் பொதுமக்களுக்கு சேதாரம் ஏதோ ஏற்படும் என்று போலீசார் பாஜக பிரமுகரை கைது செய்தனர்.